முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, இந்த ரெண்டு பேரும் சரிப்பட்டு வர மாட்டாங்க போலயா, இந்த ரெண்டு பேரும் இந்த டைட்டிலுக்கு சண்டை போடுவாங்கன்னு பார்த்தா வீட்டுக்குள்ள தேவையில்லாம ஒரு வார்த்தைக்கு சண்டை போட்டுட்டு இருக்கானு ப்ரோ. இல்ல நான் தெரியாம கேட்கிறேன், உங்ககிட்ட அந்த சூப்பர் பவர் எங்க இருந்து வந்துச்சு? ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் பிடிச்சி வச்சு ஒரு மணி நேரம் சண்டை போடுறீங்களே எப்படி? எனக்கு சத்தியமா தெரியல ப்ரோ. கானா வினோத்துக்கும் திவ்யாக்கும் சுத்தமா ஒத்து போக மாட்டேக்கு. அது எனக்கு தெரிஞ்ச இந்த சீசனே முடிஞ்சு இன்னொரு 10-15 சீசன் வந்தா கூட இந்த ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கானா வினோத் வந்து மைண்ட்ல ஒரு விஷயத்தை பிக்ஸ் பண்ணிட்டாப்ல, திவ்யானா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. திவ்யாவை பொறுத்த வரைக்கும் கானா வினோத்தை ஒரு விஷயமா மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிட்டாங்க, கானா வினோத் நான் இப்படின்னு சொல்லிட்டு. அதனால ரெண்டு பேருமே ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டாலுமே ரெண்டு பேருக்கும் செட் ஆக மாட்டேங்குது, உடனே போஞ்சிருது. அந்த வகையில வீட்டுக்குள்ள Divya வந்து ஃப்ளோல ஒரு வார்த்தையை விட்டாங்கப்பா, 7.5 அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டாங்க. அந்த ஒரு வார்த்தையை பிடிச்சி வச்சு கானா வினோத் சண்டையை போட்டு உருண்டாப்ல. கானா வினோத்துக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல ப்ரோ. ஒரு வார்த்தையை மண்டையில கேட்டா கூட அந்த ஒரு வார்த்தையை அவரே ஒரு மாதிரி திரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி சண்டைக்கு போயிட்டு இருக்காப்ல. அந்த வகையில Divya நிறைய நிறைய தப்புகள் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அந்த ஒரு 3 நாளா பாத்துட்டு இருக்கேன் ப்ரோ, கடந்த 3 நாளா பாத்துட்டு இருக்கேன். வீட்டுக்குள்ள சும்மா ஃபன்னா ஃப்ளோவா பேசுறாங்க பேர்ல ஏகப்பட்ட வார்த்தைகளை விடுறாங்க. ஏகப்பட்ட வார்த்தைகள் சும்மா ஜாலியா பேசும்போது யாரை பத்தினாலும் சரி எவரை பத்தினாலும் சரி ஒரு மாதிரி வார்த்தைகளை விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? அது கோவத்துல விட்டா தப்புன்னு சொல்றாங்க. அப்ப ஃபன்னா பேசும்போது அது ஜாலியா எடுத்துக்கணுமா? இல்ல கிடையாது. தப்புனா ஒரு வார்த்தை தப்பு தான், அது ஃபன்னா பேசினாலும் தப்பு தான், இல்ல கோவமா பேசினாலும் தப்பு தான். அந்த வகையில வீட்டுக்குள்ள ரொம்ப ஜாலியா Divya அவர்கள் வார்த்தைகள் விட்டுட்டு இருக்காங்க, ஏகப்பட்ட வார்த்தைகள். அதே மாதிரி இன்னைக்கு 7.5 அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டாங்கப்பா. 7.5 அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டாங்க. அந்த ஒரு வார்த்தைக்கு இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து. என்ன ஆச்சுன்னா, வீட்டுக்குள்ள பிக் பாஸ் வந்து ரொம்ப போர் அடிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் வச்சாப்ல. ஏன்னா உங்களுக்கே தெரியல, எப்பவுமே வியாழன் வெள்ளி ஆயிட்டாலே ஒரு ஸ்பான்சர் டாஸ்க் வைப்பாங்க. அந்த வகையில வீட்டுக்குள்ள இப்போ ஒரு ஸ்கூட்டியை நிப்பாட்டி வச்சிருக்காங்கல்ல, அந்த ஸ்கூட்டி கம்பெனிக்கான டாஸ்க் நினைக்கிறேன், ஒரு ஸ்பான்சர் டாஸ்க்கை வைக்கிறாங்க. அந்த டாஸ்க் எப்படி வச்சிருக்காங்கன்னா, ரெண்டு டீமா பிரிச்சு விட்டு அந்த ரெண்டு டீம்ல நான் ஒரு டீம்ல 4 4 பேர் இருப்பாங்க. ஓகேவா? 4 பேர்ல 2 பேர் வந்து பைக்கை சேல் பண்றவங்க, 2 பேர் வந்து பைக்கை வாங்க வர்றவங்க. ஓகேவா? அந்த மாதிரி பிரிச்சு விட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு டீம்ல சரியான ஆட்கள்லாம் சேர்ந்திருக்காங்க. காமு மாமா, வினோத், விஜே பாரு, அடுத்து நம்ம அவங்க பேர் என்ன Divya, இந்த 4 பேர் ஒரு டீம்ல இருக்காங்க. அப்ப அந்த 4 பேருக்கு இடையில சேல்ஸ்மேனுக்கு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. நான் சேல்ஸ்மேனா போறேன், நான் சேல்ஸ்மேனா போறேன்னு சொல்லிட்டு பைக்கை விற்கிறதுக்கு பஞ்சாயத்து. அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து Divya கை தூக்கி நான் பைக்கை விற்க போறேன்னு சொல்லி போனாங்க. ரெண்டாவது விஜே பாரு அவர்கள் நான் விற்க போறேன்னு சொல்லி போனாங்க. ஓகேவா? அப்போ அந்த டீமுக்குள்ள நாங்க 2 பேர் தான் ஃபர்ஸ்ட் கையை தூக்கணும், அப்ப நாங்க பைக்கை சேல் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில வந்து நம்ம காமமாமா என்ன பண்றாருன்னா, எனக்கு இந்த பைக்கை பத்தி எல்லாம் நல்லா தெரியும், அதனால நான் சேல் பண்ண வரேன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்ப நம்ம வினோத் என்ன சொல்றாருன்னா, நான் ஷோரூம்ல ஒர்க் பண்ணிருக்கேன், நானும் சேல் பண்றேன்னு சொல்லிட்டு 4 பேருமே அந்த பைக்கை சேல் பண்றதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த டாஸ்கே ஆரம்பிக்கல, அந்த டாஸ்க் எப்படி போகும்னு கூட தெரியல, வெறுமனைக்கு லெட்டரை மட்டும் தான் படிச்சு முடிச்சிருக்கு, அதுக்குள்ள பஞ்சாயத்து. அப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் Divya என்ன பண்றாங்கன்னா, சரி ஓகே நான் பைக்கை பை பண்றதுக்கு போறேன், நீங்க சேல்ஸ்மேனா இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த பைக்கை சேல் பண்ற பொசிஷன் விட்டு கீழே இறங்குறாங்க. இறங்கிட்டு என்னமோ பண்ணுங்க அப்படின்னு மாதிரி ஏதோ முணங்குறாங்க. முணங்கிட்டு இந்த பக்கம் திரும்புறாங்க. அப்ப டக்கு நம்ம வினோத்துமே என்ன பண்றாருன்னா, அப்ப நானுமே விட்டு கொடுக்கேன், நான் ஷோரூம்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், பட் இருந்தாலும் பரவாயில்ல நானும் விட்டு கொடுக்கேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் விட்டு கொடுத்துட்டார். விட்டு கொடுக்கும்போது நானும் ஷோரூம்ல ஒர்க் பண்ணிருக்கேன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னார்ல, உடனே அதை பிடிச்சி வச்சு Divya ஏதோ புலம்புறாங்க. யாரையா இவர் ஒண்ணுமே புரியாது போல அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ புலம்புறாங்க. அப்பவே வினோத் ஒரு மாதிரி எட்டி பார்த்தாரு. நான் அங்கேயே சண்டை வந்துடும் நினைச்சேன், பட் அந்த இடத்துல சண்டை வரல. அப்ப காம மாமாவும் பாருவும் சேல்ஸ்மேன் ஓகேவா முடிவு பண்ணியாச்சு. அப்ப சரி ஓகேன்னு சொல்லிட்டு டாஸ்க்கை முடிவு பண்ணி பிக் பாஸ் வந்து கலைஞ்சு போங்க, டிஷர்ட் அனுப்பியிருக்கேன், டிஷர்ட்டை போட்டுட்டு டாஸ்க்கு வாங்கன்னு சொல்றாங்க. அப்ப டிஷர்ட் எடுக்க போகும்போது அப்ப அந்த இடத்துல நம்ம விக்ரமும் அரோரான்னு விற்கிறாங்க ஓகேவா. ஏன்னா மொத்தம் 3 பேர் வந்து இந்த டாஸ்க்கு நடுவரா இருக்காங்க. ஒன்னு விக்ரம், இன்னொன்னு அரோரா, இன்னொன்னு நம்ம அமித் அவர்கள். 3 பேர் தான் நடுவர் ஓகேவா. அப்ப அந்த இடத்துல கரெக்டா விக்ரமும் அரோரா நிற்கிறாங்க. அங்க போயிட்டு Divya ஏதோ பேசுறாங்க. Divya போய் ஏதோ சும்மா பேசிட்டு இருக்கும்போது 7:30 எல்லாத்தையுமே மொத்தமா ஒரு டீம்ல போட்டிருக்காங்க, எப்படி 7:30 எல்லாத்தையுமே மொத்தமா ஒரு டீம்ல போட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களே சேர்த்து தான் சொல்றாங்க 7:30 எல்லாத்தையும் மொத்தமான்னு சொல்லிட்டு. இதை தான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் தெரியுமா, இந்த வாரம் ஃபுல்லா சும்மா கண்ட மேனிக்கு வார்த்தைகளை விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுதான் இது சும்மா ரொம்ப ஃப்ளோவா சும்மா ஃப்ளோல வந்து ஏகப்பட்ட வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காங்க. அது நம்ம வந்து டக்குன்னு பார்க்கும்போது ஒரு மாதிரி கடந்து போயிடுறோம். ஆனா கோவத்துல பேசினா அந்த வார்த்தை நமக்கே ஒரு மாதிரி ரிஜிஸ்டர் ஆகும். நம்ம வந்து நார்மலா பார்த்துட்டு இருக்கும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறோம். ஆனா அங்க உண்மையாவே தப்பு தான். அந்த 7.5 அப்படிங்கிறது டக்குன்னு யூஸ் பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் டென்ஷன் ஆக தான் செய்யும். முக்கியமா அந்த மாதிரி ஒரு டீம் இருக்கும்போது யூஸ் பண்ணவே கூடாது. அப்ப அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா 7.5 எல்லாத்தையுமே மொத்தமா ஒரு டீம்ல போட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள சேர்த்து பேசிட்டு இருக்காங்க. இதுல வினோத் டிஷர்ட் எடுக்க போறாருன்னு பார்த்தா டிஷர்ட் எடுக்க போகாம அந்த மனுஷன் அப்படியே அப்படியே நடந்து அந்த சோஃபா பக்கத்துல தான் நின்று இருந்திருக்காரு. அவர் இப்படி ஒரு மாதிரி இப்படி ஒரு மாதிரி இப்படி பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி இப்படி பார்த்துட்டு இப்படி நடந்து போற மாதிரி அப்படியே ஸ்லோவா போயிட்டு இருக்காப்ல. கரெக்டா வினோத் அதை காதுல வாங்கிட்டாப்ல. கரெக்டா அந்த 7.5 அப்படிங்கிற மேட்டரை காதுல வாங்கிட்டாப்ல. அவருக்கு எப்படி விழுந்திருக்குன்னா, ஏழரைகள் கூட எல்லாம் சேர்த்து என்ன போட்டாங்க, ஏழரை எல்லாம் ஒரு டீம்ல போட்டு அந்த டீம்ல என்ன போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு அவர் டென்ஷன் ஆயிட்டு நீயே ஒரு 7.5 தான் சொல்லிட்டு Divya போட்டு பொழந்துட்டார். நீயே ஒரு 7.5 தான், நீ என்ன ஏழரைன்னு சொல்றியா, என்ன ஏழரைன்னு சொல்ற, நீ யாருன்னு சொல்லிட்டு Divya போட்டு பொழந்துட்டார். Divya அங்க ஃபர்ஸ்ட் சண்டைக்கு போல. Divya எடுத்த எடுப்புல ஐயோ நான் என்னையும் சேர்த்து தான் சொன்னேங்க, என்னையும் சேர்த்து தான் சொன்னேங்க, நான் வந்து உங்களை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு Divya வந்து அவங்க சொன்ன விஷயத்தை ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்க உண்மையா சொன்னது என்னன்னா 7.5 எல்லாத்தையும் மொத்தமா ஒரு டீம்ல போட்டிருக்குன்னு தான் சொன்னாங்க. ஆனா அவர் டென்ஷன் ஆயிட்டார். அவர் எப்படி எடுத்துக்கிட்டாருன்னா ஏழரைகள்லாம் ஒரு டீம்ல போட்டிருக்கு, அதுல என்னையும் சேர்த்து போட்டிருக்காங்க அப்படின்னு மாதிரி, அதாவது அந்த 3 பேரை ஏழரைன்னு சொன்ன மாதிரி அவர் எடுத்துக்கிட்டு சண்டைக்கு போயிட்டார். சண்டைக்கு போனா நீயே ஒரு 7.5 தான், என்ன பத்தி பேசுறியான்னு சொல்லிட்டு கடுமையா ஏறிட்டு போயிட்டாரு. அப்ப அங்க இருந்த விக்கல் சிக்கரமும் அரோராவும் இல்லைங்க அவங்க அப்படி சொல்லல, அவங்க வந்து 7.5 எல்லாத்தையும் மொத்தமான்னு சொல்லி அவங்களே மீன் பண்ணி தான் பேசினாங்க, உங்களை மீன் பண்ணி பேசல, மொத்தமா மீன் பண்ணி பேசினாங்க. அந்த 7.5 உங்களுக்கு பிரச்சனையா இருந்துச்சுன்னா சண்டை போடுங்க, ஆனா உங்களை மட்டும் அவங்க டார்கெட் பண்ணி பேசலன்னு சொல்லிட்டு அரோரா விக்கல் சிக்கரமும் புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. ஆனா வினோத்துக்கு அது ஏறல, அவரு டென்ஷன் ஆயிட்டாரு. அவர் அந்த 7.5 அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் மண்டைக்குள்ள போட்டுட்டு நீ எப்படி என்ன ஏழரைன்னு சொல்லலான்னு சொல்லிட்டு சண்டைக்கு போயிட்டாரு. இப்ப Divya சும்மா இருப்பாங்களா? வெள்ளிக்கிழமை Divya அதான் கரெக்டா ஆரம்பிச்சிருவாங்களா? உடனே அந்த அந்த நீ வா போக பிடிச்சிட்டாங்க.
நீ வாப்போவை பிடிச்சிட்டு நீங்க எதுக்கு என்ன இப்போ நீ வாப்போன்னு சொல்றீங்க, நீ வாப்போன்லாம் சொல்லக்கூடாது சரியா, மரியாதையை பேசுங்க. அந்த 7.5 வந்து நான் சொன்ன தப்புனா நான் சாரி கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த 7.5 மீட்டருக்கு சாரி கேட்டுட்டு இந்த நீ வாப்போவை பிடிச்சிக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கண்டென்ட் வேணும். வெள்ளி சனி ஆயிட்டாலே கண்டிப்பா அவங்க ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு கண்டென்ட்டை பண்ணியே தீருவாங்க. அந்த வகையில இந்த மேட்டரை பிடிச்சிட்டு நீங்க எதுக்கு என்ன பார்த்து நீ வா போன்னு சொல்றீங்க, அது தப்பு, எனக்கு மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அங்க சண்டைக்கு போறாங்க. ஆனா வினோத் வந்து ஒரு மாதிரி பிளாங்க் ஆகி அந்த 7.5 மட்டும் கண்ணுக்குள்ள வச்சுட்டு 7.5 எப்படி சொல்லலாம், 7.5 எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி வச்சு சண்டைக்கு போயிட்டு இருக்காரு. பாரு கரெக்டா உள்ள என்ட்ரி கொடுத்துட்டாங்க. பார்வை பொறுத்த வரைக்கும் Divya மாட்டினா சும்மா இருப்பாங்களா? டக்குன்னு உள்ள வந்து அந்த கண்டென்ட்லாம் காதல வாங்கிட்டு, ஆமா நீ எப்படி என்ன பார்த்து 7.5ன்னு சொல்லலாம், எனக்கு ஹர்ட் ஆகுது, மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பாரு சொல்றாங்க. உடனே இப்ப Divya பாரு மன்னிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அங்க ஒரு மன்னிப்பு, உடனே கமாருதீன் உனக்கு ஒரு மன்னிப்பு இந்தான்னு சொல்லிட்டு ஃபுல்லா மன்னிப்பு கொடுத்தாச்சு. சாரி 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 சாரின்னு சொல்லிட்டு எல்லா இடமும் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் சாரி கேம் ஆடிட்டு இருக்கீங்க உட்காந்து. இதுல வினோத் மட்டும் விடவே மாட்டேக்காரு. அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு விடவே மாட்டேக்காரு. நீ எப்படி என்ன ஏழ்றன்னு சொல்லலாம், என்ன உனக்கு, நீ ஒன்ன சொல்லிக்கோ ஏழ்றன், என்ன எதுக்கு நீ சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் சண்டைக்கு போயிட்டே இருக்காப்புல. சண்டைக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி திவ்யாக்கு நேராக கையை இப்படி நீட்டிட்டாப்ல. இப்படி போயிட்டு என்ன சொல்லிட்டு ஒரு மாதிரி கையை நீட்டி பேசிட்டாப்ல. அங்க Divya என்ன சொன்னாங்கன்னா, கையை இப்படி நீட்டி பேசாதீங்க, மூஞ்சில அடிச்சிருவீங்க போல, மூக்கில் அடிக்க போது கையை இறக்கி பேசுங்கன்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டாங்க. அதுக்குள்ள டக்குன்னு வினோத் என்ன பண்ணிட்டாருன்னா, நீ தான் மூக்க விரிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். இதே சண்டை ஞாபகம் இருக்கா? இதே சண்டை ஞாபகம் இருக்கா? போன சாட்டர்டே சண்டே, ஆமா போன சாட்டர்டே சண்டே, அதுக்கு முன்னாடி சாட்டர்டே சண்டே காமமாக்கான பிரச்சனை. அதுல காமமாமா இப்படி ஒரு வார்த்தையை விட்டுருப்பாரு, மூக்க விரிச்சிட்டு வராதீங்கன்னு சொல்லிட்டு. அதே வார்த்தையை வினோத் விட்டாப்ல. அப்ப அடுத்து Divya சும்மா இருப்பாங்களா? அந்த வார்த்தையை கையில எடுத்தாச்சு. நீ எதுக்கு என்ன பார்த்து இப்ப மூக்க விரிச்சுன்னு சொல்ற? அன்னைக்கு ஒருத்தர் தானே கமாதின்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு அது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி சாட்டர்டே சண்டே அட்ரஸ் பண்ணாங்க, அது எனக்கு ஹர்ட் ஆகுதுன்னு சொன்னால, நீங்க எதுக்கு இப்ப என்ன பார்த்து மூக்க விரிச்சிட்டு வரேன்னு சொல்றீங்க, அது ரொம்ப தப்பு, சாரி கேளுங்கன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு பாயிண்ட பிடிச்சிட்டாங்க. எனக்கு மண்டை கிறுக்காவது கைஸ், எல்லாத்துக்குமே சாரி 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 எல்லாத்தையும் தூக்கிட்டு வராங்க. கானா வினோத்தை ட்ரிகர் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கு ப்ரோ. இவர் டைட்டிலுக்கு சண்டை போடுவாருன்னு பார்த்தா சின்ன சின்ன பஞ்சாயத்துக்குலாம் சண்டை போட்டுட்டு இருக்காரு. நோ, தேவையில்லாத வேலைண்ணா. ஏழ்ரைன்னு கூப்பிடுறாங்களா தப்புன்னு, எதுக்கு நீ ஏழ்ரைன்னு கூப்பிட்ட, என்ன காரணம்னு கேட்டு நான் இப்படிதான் சொன்னேன்னா என்ன நீ ஏழ்ரைன்னு சொல்லாத, உன்னை வேணா சொல்லிக்கோன்னு சொல்லிட்டு அடிச்சு போட்டு போயிட்டா முடிஞ்சு, கெத்து மூமெண்டா இருக்கும். ஆனா அவர் ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகி ஒரு மாதிரி சண்டைக்கு போயிடுறாரு. ட்ரிகர் ஆகி என்ன நீ ஏழ்ரைன்னு சொல்ற, என்ன பார்த்து ஏழ்ரைன்னு சொல்ற, நீ தான் ஏழ்ரைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சண்டைக்கு போயிட்டே இருக்காரு. அவ்வளவு வேண்டாம், ஈஸியா மொக்க கொடுத்துடணும். ஈஸியா கூப்பிட்டு என்னை பார்த்து எதுக்கு நீ இப்ப ஏழ்ரைன்னு சொன்ன, ஆமா நீ மொத்தமாவே சொல்லியிருந்தாலும் நீ என்ன சேர்த்து சொல்லியிருக்க கூடாது, நான் ஏழ்ரை கிடையாது, நீ தான் ஏழ்ரை, நீ என்ன சொல்லாத சரியா, என்கிட்ட சாரி கேளுன்னு சொல்லி சாரியை மட்டும் கேட்டு கடந்து போயிருந்தா வினோத்துக்கான மூமெண்ட் கெத்தா இருந்திருக்கும். அவர் ஒரு மாதிரி சண்டைக்கு போயிட்டே இருக்காரு, சண்டைக்கு போயிட்டே இருக்காரு. அது எதுக்குன்னே தெரியல. அவர் சண்டைக்கு போறாரு, உடனே இதான் சாக்குன்னு சொல்லி Divya பிடிச்சிச்சு, அவங்க சண்டைக்கு போறாங்க. இவனை ரெண்டு பேரும் டைட்டிலுக்கு சண்டை போடுற மாதிரி தெரியல ப்ரோ. இவனை கடைசி வரைக்கும் ஆக மாட்டானு, கடைசி வரைக்கும் ஆக மாட்டானு, எதுக்கும் ஆக மாட்டானு, டைட்டிலுக்கும் ஆக மாட்டான்னு தான் எனக்கு தோணுது. இப்படியே போனீங்கன்னா வேற யாராவது குறுக்களை வந்துருவாங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். மொத்தத்துல தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத வார்த்தைகள். Divya நிறைய வார்த்தைகள் விடுறாங்க. நானும் லைவை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். நிறைய வார்த்தைகள் சும்மா ஃப்ளோல ஃபன்னா அப்படி பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு விட்டுறாங்க.
அது வந்து நம்ம அந்த அந்த டைம்ல பார்க்கும்போது ஏதோ ஜாலியா பேசுற மாதிரி நமக்கு தோணுது. ஆனா உண்மையாவே அது ஆப்போசிட்ல உள்ள ஆளை வந்து ஹர்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வந்து யாரும் அட்ரஸ் பண்ணணும், அது சேதனை தான் அட்ரஸ் பண்ணணும். சேதனை அட்ரஸ் பண்ணி இந்த மாதிரி வார்த்தைகளை தவிர்க்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு அடியை போட்டா கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. அவ்வளவுதான், இதுதான் கண்டென்ட். நாளைக்கான கண்டென்ட் இதுதான், கண்டிப்பா இதான் இருக்கும். ஆனா வேற வீட்டுக்குள்ள கண்டென்ட்டே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இதுதான் கண்டென்ட்டா இருக்கும். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. கடைசியில எல்லாம் சாரி கேட்டாச்சு. மூக்க விரிச்சதுக்கு சாரி, கையை நீட்டினதுக்கு சாரி, 7.5ன்னு சொன்னதுக்கு சாரி, எல்லாத்துக்கும் சாரி கேட்டு கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்துல பார்க்கலாம்.